Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட இது போல் தேஞ்சு போன தொடப்பத்தை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பத்து டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அட இந்த தொடப்பத்தில் என்னடா டிப்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த தொடப்பத்தில் நம்ம வீட்டுக்கு தேவையான பத்து டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இது போல் தேஞ்சு போன தொடப்பம் வந்து ரெண்டு இருந்துச்சு. அந்த ரெண்டு எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து பிளாஸ்டிக்கு, ஒன்று வந்து அந்த சில்வர் வரும் பார்த்திங்களா, கைப்பிடி வச்சா மாதிரி. அந்த ரெண்டு தொடப்பத்தையும் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதை பிரித்து பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன கிடச்சிதுன்னா, இந்த மாதிரி ஈக்கு க தெரியும்ல, ஈக்கு சொல்லுவாங்கள்ல, அதாவது தென்னை ஓலை ஈக்கு, அது கிடச்சிது. கொஞ்சம் இது மாதிரி மூங்கில் குச்சி மாதிரி இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் கிடச்சிச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து இது போல் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈக்கு இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த ஈக்கில் இருக்கிற ஓலை எல்லாத்தையும் அழகாக ரிமூவ் பண்ணிட்டேன். நான் வந்து ரெண்டு தொடப்பம் வச்சுருந்ததுனால எனக்கு ஒரு சின்ன ஈக்கு தொடப்பம் வந்து நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலா இது போல் நம்ம வீட்டில் தேஞ்சு போன தொடப்பத்தை நீங்கள் வந்து கழட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே வந்து இது போல் நிறையா ஈக்கி இருக்கும். இந்த ஈக்கிங்கெல்லாம் எடுத்து இது போல் நம்ம கத்தி வச்சு அதோட ஓலையெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஈக்கி தொடப்பம் வந்து வீட்லேயே ரெடி ஆகிடும். நம்ம வந்து இதை வந்து டைட்டாக ஒரு லப்பர் பேண்டோ இல்லை எதனா ஒரு கயிறை வச்சோ நம்ம சூப்பராக கட்டிட்டு நம்ம படி பெருக்கிறதுக்கு, வெளியே வாசல் பெருக்கிறதுக்கு, பாத்ரூம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது போல் மூங்கில் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த தொடப்பத்தோட அந்த பூ வந்து இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வந்து கீழே வந்து டேப் போட்டு வந்து சுற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து லப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நூல் வச்சு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா கயிறு போட்டு கூட கட்டிக்கலாம். நான் வந்து எனக்கு ஈக்குவலாக நல்லா அசையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா டேப்பு போட்டு நல்லாவே சுற்றி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நமக்கு வந்து ஒரு குட்டி தொடப்பம் மாதிரி தான். இதை வந்து நம்ம வச்சு ஜன்னல் துடைக்கிறது, மீட்ரு பாக்ஸ் க்ளீன் பண்ணுறது, டிவி பின்னாடி க்ளீன் பண்ணுறது, அது போல் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன்னா, ஒரு சூப்பரான வால் டெக்கர் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு ஃப்ளவர் வாஷ் தான். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் இது போல் வேஸ்ட்டாக கடந்த ஊசிமணி பாசிமணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊசியில் வந்து நூல் கோப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரியே வந்து இந்த தொடப்பத்தில் வந்து இது போல் ஒவ்வொரு மணியாக கோத்துட்டு கொஞ்சோண்டு ஆர்டிஃபிஷியலாக க்ரீன் லீவ்ஸும் கொஞ்சோண்டு பிங்க் லீவ்ஸும் வச்சு சூப்பராக டெக்கர் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு மறக்காத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த சில்வர் தொடப்பத்தில் வந்து கீழே வந்து பிளாஸ்டிக் வரும் பார்த்திங்களா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஃப்ளவர் வாஷை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வந்து கரெக்டாக சைஸ் இருக்கான்னு பார்த்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன சைஸ் இருந்தால் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக்கில் வந்து கொஞ்சம் கலர் டேப் சுற்றினோன்னு சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் வந்து இது போல் பிளாஸ்டிக் இருக்கும் பார்த்திங்களா அந்த தொடப்பத்தில், இதில் வந்து இது போல் நம்ம என்ன பண்ணலான்னா சிசர் வச்சு ஒரு ஓட்டை போட்டாலே கொஞ்சம் நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணாலே நல்லா வந்து ஹோல்ஸ் விழுந்துடும். நம்ம கரெக்டாக ரெண்டு சைடும் வந்து என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் அந்த பக்கம்ட்டு நம்ம கரெக்டாக ஹோல் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த தொடப்பத்துக்குள்ளே இந்த மூங்கில் குச்சி மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக கொஞ்சம் ஒரு லெவலாக ஒரே சைஸாக வந்து நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து என்னவா செய்ய போகிறோன்னா ஒரு பேங்கிள் ஆர்கனைசர் மாதிரி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து இந்த ஓட்டையில் எல்லாத்துலேயும் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்ட்டு நம்ம இந்த தொடப்பத்துக்குள்ளே இருந்த குச்சியை வந்து குத்தி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம். செவுத்துல, கதவுக்கு பின்னாடி, அது போல் நம்ம எங்கே வேணாலும் நம்ம அழகாக மாட்டி வச்சுட்டு நம்மளோட பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களால் வந்து சிசர் வச்சு குத்துனா ஓட்டை போட முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு அதை வந்து நெருப்பில் காட்டி நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே போட முடியும். உங்களுக்கு வந்து எத்தனை இது போல் குச்சி சொருகணும்னு தோணுதோ அது போல் நீங்கள் வந்து குச்சி சொருவிக்கலாம். இன்னும் உங்களுக்கு வந்து இது லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த குச்சை வந்து உடச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஓவராலாக நம்மளோட பேங்கிள் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. ஃபினிஷ் ஆன பிறகு இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மேலே மட்டும் எதுக்கு காலியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக நான் சொருவி விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதை வந்து பேங்கிள் மட்டும்தான் ஆர்கனைஸ் பண்ணணும்னு இல்லை, இது போல் நம்ம கிச்சனில் மாட்டி வச்சோம்னா நம்மளோட இது போல் பீங்கான் கப்புங்களாம் கூட நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கப்பு வரைக்கும் நம்மளால் அழகாக ஆர்கனைஸ் பண்ண முடியும். இது போல் நம்ம கிச்சனில் மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வைக்க இடம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இது போல் வேஸ்ட் கண்டெய்னர் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதில் வந்து நம்ம அந்த பாக்ஸில் வந்து கொஞ்சோண்டு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு கீழே ஃபுல்லாக அரிசி வந்து கொட்டிட்டு நம்ம அந்த மூடியில் வந்து ரவுண்டு ஓட்டை போட்டு நம்ம கரெக்டாக இந்த தொடப்பத்தோட இந்த பிளாஸ்டிக்கை நிற்க வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம கிட்டே இருக்க செராமிக் கப்புங்க எல்லாத்தையும் அழகாக இந்த குச்சியில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு கிச்சனில் வந்து ஒரு ஓரமாக நம்ம வந்து வச்சு விட்டுட்டோம்னா போதும். சூப்பரான அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. கப் ஆர்கனைசர். இதெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா அறுநூற்றம்பது ரூபான்னு இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக தூக்கி போகிற தொடப்பத்தை வச்சு நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். இந்த தொடப்பத்துக்குள்ளே வந்து இது போல் மூங்கில் குச்சி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குச்சியை வந்து இது போல் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பக்கம் துணி காய வைக்கிற கிளிப்பு ஒன்று, அந்த அந்த பக்கம் ஒரு துணி காய போடுற கிளிப்பை வச்சுட்டு நடுவில் இந்த சும்மா ஒரு கம்பி மாதிரி நம்ம நிற்க வச்சுட்டோம்னா இதில் சூப்பராக நம்மளோட இயரிங்ஸு, சேஃப்டி பின்னுன்னு அழகாக நம்ம செயின், ப்ரைஸ்லைட்டுன்னு எல்லாத்தையும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே, ஃப்ரிட்ஜ் மேலே, பீரோவில், அது போல் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த தொடப்பம் சில்வர் தொடப்பத்தில் வந்து மேலே வந்து இது பிளாஸ்டிக் வரும் பார்த்திங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் வந்து இது போல் நம்ம மேலேயும் கீழேயும் மட்டும் கலர் டேப் வச்சு கவர் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இந்த லைட்ரு ஹோல்ட் பண்ணுறது, அப்புறம் நம்ம குழந்தைங்களோட ஸ்டடி டேபிள் மேலே வந்து பென்னு பென்சில்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது, அப்படி இல்லைன்னா கத்தி, அது போல் நம்ம எதை வேணாலும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம எந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல டபுள் சைட் டேப் போட்டோ இல்லை க்ளூகன் போட்டோ நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்குள்ளே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வைக்கிறதா இருந்தால் கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நேச்சுரலாக தண்ணி ஊற்றிட்டு கூட மணி பிளான்ட்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். மணி பிளான்ட்லாம் வச்சா ரொம்ப பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து இதை வந்து கத்தி ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த தொடப்பத்துக்குள்ளே எடுத்தோம் பார்த்திங்களா மூங்கில் குச்சி, இதை வந்து இது போல் குட்டி குட்டியாக ஒரே சைஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இது போல் வந்து நம்ம என்ன பண்ணலாம், க்ளூகன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு லேயருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இது போல் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே எப்படின்னா அந்த கூடெல்லாம் பின்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, இதில் வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸு ஆர்டிஃபிஷியல் லீவ்ஸ்லாம் வச்சு வால் டெக்கராக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ நீங்கள் அது போல் டெக்கரேஷன் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போதைக்கு என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த அடுப்பெல்லாம் பாத்திரம் வந்து சூடாக இருந்துச்சுன்னா கீழே இடுக்கி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடுக்கி மாதிரி தான் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது நல்லாவே வெயிட்டு தாங்கும். ஸோ நீங்கள் வந்து இது வெயிட்டு தாங்குமா இல்லை உடச்சிக்குமா இல்லை இது சூடு தாங்குமான்லாம் யோசிக்க தேவையில்ல. நான் வந்து இப்போ பாருங்களேன், சுட சுட சோறு, அதுவும் எவ்வளோ பெரிய தெக்ஸாக ஃபுல்லாக சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம். இது நல்லாவே வெயிட்டு தாங்குது, பார்க்கறதுக்கும் சூப்பராக ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் லுக் வந்து நமக்கு கிடைக்கிது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது போல் ஹோல்ஸ் ஹோல்ஸாக வச்சு ஒரு முக்கோணம் ஷேப்பில் நமக்கு வந்து கிடச்சிச்சு. சரி, இதை மட்டும் நம்ம ஏன்டா வேஸ்ட் பண்ணணும், இதையும் சூப்பராக மாற்றிடலாம் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா கலர் டேப் வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ணல. அதாவது கீழேயும் மேலேயும் மட்டும் கவர் பண்ணிவிட்டு நடுவில் அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஹோல்ஸ் இருந்தது பார்த்தீங்களா, அதில் வந்து குட்டியாக கார்ட்போர்டு வந்து கரெக்டாக அந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டிட்டேன். அந்த வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சி. ஸோ சாரி. நீங்களும் அதே போல் குட்டியாக கார்ட்போர்ட் கட் பண்ணி நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, பென் ஸ்டாண்டு, பென்சில் ஸ்டாண்டு இது போல் நம்ம எதை வேணாலும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் நீங்கள் ப்ரெஷ்ஷெல்லாம் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். அந்த ஹோல்ஸில் வந்து இந்த ப்ரெஷ்ஷோட இது வந்து உள்ளே போகல. ஸோ அந்த ரெண்டு குட்டி ப்ரெஷ் மட்டும் ஏன்டா தூக்கிட்டு நிற்கிதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. இது குட்டி பசங்க ப்ரெஷ்ஷுன்றதுனால கொஞ்சம் தின்னாக இருந்தது. நம்மளோட நார்மல் ப்ரெஷ்லாம் அழகாக சூப்பராக உள்ளே போய் ஸ்டாண்டில் வந்து செட்டில் ஆகிடுச்சு. இதில் வந்து பென்சில் பென் கூட நீங்கள் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம ராசி கலெக்ஷன் வந்து நம்ம இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்க சுடிதார் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து சுடிதார் மெட்டீரியல் தான். Full embroidering with stone work. Just நம்ம வந்து நைன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. சரி, புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது போல் ஒரு காட்டன் சில்க் சாரீ மாதிரி, ஆனால் காட்டனு இது வந்து ஜஸ்ட் நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இது போல் நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta. நம்மளோட ராசி கலெக்ஷனோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வர எல்லா கலெக்ஷனுக்குமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்லேயே எங்கேயுமே யாருமே கொடு கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சருன்றதுனால கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.